மலரம்மா சமையல் சேனல் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பருப்பு வகை தானியங்கள்லாம் வச்சுதான் ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான தோசை தான் செய்ய போகிறோம் அதுக்கு என்னென்ன பொருள் தேவை எப்படி ஊற வச்சு எப்படி மாவாரிக்கணுன்றதை பார்க்கலாம் வாங்க பச்சரிசி வந்து ஒரு கப்பு எடுத்துருக்குறேன் இது ரேஷன் அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல கடையில் வந்து நம்ம வீட்டு அரிசி மாதிரி விற்கும் இல்லையா அந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல நான் வந்து வீட்டு அரிசி தான் எடுத்துக்கிட்டேன் பச்சரிசி ஒரு கப்பு இதே கப்பில் வந்து கால் கப்பு வந்து உளுந்து எடுத்துக்கிறேன் உளுத்தம் பருப்பு கால் கப்பு பாசிப்பருப்பு கால் கப்பு துவரம்பருப்பு கால் கப்பு கடலைப்பருப்பு கால் கப்பு வெள்ளை சோளம் வந்து கால் கப்பு பச்சைப்பயிறு கால் கப்பு கம்பு வந்து கால் கப்பு கேழ்வரகு வந்து கால் கப்பு கெட்டி அவள் வந்து கால் கப்பு நீங்கள் கெட்டி அவள்லாம் எடுத்துங்க பேப்பர் அவள் இருந்தாலும் எடுத்துக்கலாம் நான் வந்து கெட்டி அவள் கால் கப்பு எடுத்துருக்குறேன் வெந்தயம் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன் நம்ம சேர்த்துருக்கிற பருப்பு வகை சிறுதானியங்கள் எல்லாம் சேர்த்து நம்ம ஒரு நாலஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கிரைண்டரில் போட்டு நல்லா நைஸாக பஞ்சு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம தோசை செய்கிறதுனால நல்லா மெத்து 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 அப்படியே பஞ்சு மாதிரி மாவு அரைச்சி எடுத்துக்கிட்டால் தோசை வந்து நல்லா பூ மாதிரி சூப்பராக இருக்கும் இதெல்லாம் சேர்த்து ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு ரெண்டு மூணு முறை நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடலாம் போது நீங்கள் உப்பு தண்ணியில் கூட நீங்கள் கழுவிக்கலாம் ஆனால் ஊற வைக்கும் போது வந்து நல்ல தண்ணி போட்டு ஊற வைங்க அதே தண்ணியில் நம்ம மாவு அரைக்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஏன்னா நம்ம பருப்பெல்லாம் ஊற வச்சு மறுபடியும் அந்த தண்ணி மறுபடியும் கழுவி கீழே ஊற்றுனா அந்த எல்லாம் போயிடும் அதனால் கழுவும் போது நீங்கள் எந்த தண்ணியில் ஒன்றும் கழுவிக்குங்க ஆனால் ஊற வைக்கும்போது நல்ல தண்ணியில் ஊற வச்சு அதே தண்ணியில் நம்ம தோசைக்கு வந்து மாவு பாருங்கள் அரிசி பருப்பு எல்லாம் ஊற வச்சோம் இல்லையா அது ஒரு நாலஞ்சு மணி நேரத்துக்கு வந்து நல்லா ஊறிடுச்சு இப்போ வந்து நம்ம மிக்சியில் போட்டு ஆட்டிக்கலாம் நிறைய இருந்தால் கிரைண்டரில் போட்டுக்கலாம் கம்மியாக இருக்கிறதுனால நான் மிக்சிலே வந்து அரைச்சிக்க போகிறேன் மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் நம்ம ஊற வச்ச அரிசியோட தண்ணியை எடுத்து ஊற்றி அரைச்சிக்கலாம் நைஸாக பாருங்க நல்லா நைஸாக பஞ்சு மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன் இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம் இதே மாதிரி இருக்கிற அரிசி பருப்புலாம் வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் பாருங்கள் நல்லா நைஸாக நான் மிக்ஸியில் வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன் காலையில் தோசை செய்கிறதுக்கு இப்போ நான் நைட்டு வந்து ஒரு ஒன்பதரை மணி இருக்குது அரைச்சி வச்சிருக்கிறேன் நம்ம ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு அரைக்கிறதுக்குள்ளே மாவு நல்லா புளிச்சிடும் தோசை வந்து நல்லா பஞ்சு மாதிரி சூப்பராக வரும் மாவு வந்து புளிக்கிட்ட ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம் மாவு வந்து நம்ம அரைச்சி வச்சு ஒரு எட்டு ஒம்பது மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்க பாதி அளவுக்கு தான் நான் வந்து வச்சேன் ஏன்னா சிறுதானிய பருப்புன்றதுனால நல்லா புளிச்சு வந்து மாவு நல்லா சூப்பராக வந்துருச்சு இந்த மாவு வந்து கலந்து விட்டுட்டு நம்ம தேவையான அளவுக்கு எடுத்து தோசைக்கு எடுத்துக்கிட்டு மீதி மாவு வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம் இதை நாளைக்கு செஞ்சுக்கலாம் நைட்டுக்கும் செய்யலாம் நல்லா கலந்து விட்டுடலாம் ஒரு மூணு நாலு பேருக்கு மாவு எடுத்து வச்சுட்டு மீதி மாவு வந்து நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடுறேன் இப்போ நான் எடுத்து வச்சுக்கிற மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன் சும்மா ஒரே ஒரு பிஞ்சி சோடா உப்பு போட்டால் போதும் அதிகமாக தேவையில்லை இந்த அளவுக்கு போட்டால் போதும் ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன் இந்த சக்கரை எதுக்குன்னா தோசை வந்து நம்ம ஏற்கனவே எல்லாம் சேர்த்ததுனால கலராக தான் வரும் இருந்தாலும் வந்து இப்போ சக்கரை போடும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா கலராக சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு நம்ம சோளம் கம்பு கேழ்வரகு உளுந்து எல்லாமே வந்து சேர்த்ததுனால தோசை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் உடம்புக்கும் ரொம்ப நல்லது நான் அதிகமாக வந்து எங்க வீட்டில் களி செய்வேன் வீடியோக்கு நிறைய முறை களியே வேணான்றதுனால பசங்க போட வேணாம் அப்படின்ட்டான் பையன் களி வந்து வாரத்துக்கு ரெண்டு நாள் களி செய்வேன் கீரைக்கு களி செய்வேன் மீன் குழம்புக்கு களி செய்வேன் அப்புறம் வந்து கேழ்வருக்கு மாவில் வந்து புட்டு செய்வேன் உப்புமா செய்வேன் இதெல்லாம் நிறைய செஞ்சிருக்கிறேன் ஆனா வீடியோக்கு வந்து எடுக்கலை எடுக்கல ரெண்டு தான் போட்டிருப்பேன் இனிமேல் அதெல்லாம் கூட நம்ம வீடியோல போடலாம் மாவு இந்த அளவுக்கு இருந்தால் போதும் எடுத்து ஊற்றும் போது ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது மாவு வந்து இப்படி இறங்கணும் தோசைக்கு இது கரெக்டான பக்குவம் இது வந்து மாவு ஒரு பக்கமாக வச்சுட்டு நம்ம வந்து சட்னி செஞ்சுக்கலாம் இந்த தோசைக்கு வந்து கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் சூப்பராக இருக்கும் அதனால் நான் ரெண்டு வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் ரெண்டு தக்காளி ரெண்டு டீஸ்பூன் வந்து வேர்க்கடலை ஒரு பத்து பல் பூண்டு கொஞ்சமாக வந்து புளி எடுத்துக்கிட்டேன் மிளகாய் வந்து ஒரு எட்டு மிளகாய் எடுத்துக்கிட்டேன் வர மிளகாய் இப்போ நம்ம இது வதக்கிக்கலாம் கடாய் வந்து நல்லா சூடு ஏறிடுச்சு இப்போ ஒரு மூணு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன் வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கணும் இல்லையா அதனால தான் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன் சீரகம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன் இந்த வேர்க்கல்லை சேர்த்துக்கலாம் இது கூட வந்து வர மிளகாய் சேர்த்துக்கிறேன் பூண்டு சேர்த்துக்கலாம் இது எல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கலாம் நம்ம சேர்த்துக்கிட்ட பூண்டு வேர்க்காயில் வரமிளகாலாம் நல்லா வறுபட்டுடுச்சு இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம் இது கூடவே தக்காளியும் சேர்த்துக்கலாம் புளியும் சேர்த்துக்கிறேன் எல்லாம் சேர்த்து நல்லா சுருண்டு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம் நல்லா வதங்கட்டும் வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் நல்லா சூடு அரட்டேன்னு சொல்லிட்டு சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு அப்புறம் தோசை ஊற்றலாம் நம்ம வதக்கினது எல்லாமே சூடு நல்லா ஆறி மிக்சியில் போட்டு உப்பு சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன் இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம் இங்கே வந்து தோசைக்கல் தோசை தோசைக்கல் நல்லா சூடு ஏறிடுச்சு நம்ம தோசை ஊற்றும் போது சும்மா ஒரே ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயத்தில் வந்து நல்லா தேய்ச்சிட்டிங்கன்னா தோசை வந்து நல்லா வரும் நீங்கள் ரெண்டு தோசைக்கு ஒரு முறை ஒரு தோசைக்கு ஒரு முறை கூட நம்ம இந்த மாதிரி வெங்காயத்தில் தேய்ச்சிட்டு தேய்ச்சிட்டு தோசை ஊற்றும் போது சூப்பராக வரும் தோசை கொஞ்சம் முடிஞ்சாலும் கொஞ்சம் நைஸாக தோசை ஊற்றிட்டிங்கன்னா சூப்பராக நல்லா மொறுமொறு நல்லாயிருக்கும் கொஞ்சம் லைட்டாக வந்து இந்த மாதிரி மாவு வந்து வெந்து வரணும் அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிட்டால் நல்லா தோசை இருக்கும் நம்ம மாவு உடனே பச்சை மாவுலேயே எண்ணெய் சேர்க்கக்கூடாது இந்த மாதிரி கொஞ்சம் மாவு வெந்ததுக்கப்புறம் மேலே வந்து நம்ம லேசாக எண்ணெய் சேர்த்து மேலே வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம் நல்லா மொறுமொரு நல்லாயிருக்கும் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நெய் கூட சேர்த்துங்க ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்க தோசை வந்து ஒரு பக்கம் கீழே வந்து நல்லா வெந்துருச்சு இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு வந்து எப்பவுமே தோசை வந்து அந்த சைட்லெல்லாம் எடுத்து விட்டணும் பாருங்கள் கலர் வந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் சிறுதானிய தோசைலாம் இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடும் போது உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்லது இந்த மாதிரி நல்லா கலராக மொறு மொறுன்னு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா இது நம்ம வந்து இட்லி மாவில் செய்கிறோமா சிறுதானியத்தில் செய்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது ஆனால் உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும் போது இன்னொரு பக்கம் வேகட்டும் தோசை வந்து இன்னொரு பக்கமாக வெந்துடுச்சு இப்போ எடுத்துக்கலாம் ரெண்டு பக்கமாக நல்லா கலராக சூப்பராக வந்திருக்கு பாருங்க இதே மாதிரி நம்ம எல்லாமும் வந்து தோசை ஊற்றி எடுத்துக்கலாம் நீங்கள் வெங்காயம் தடை விட்டு தோசை ஊற்றுனீங்கன்னாவே தோசை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் நம்ம ஃபஸ்ட்டு தோசையாக வரல அப்படின்றதுனால வந்து நம்ம இன்னொரு தோசை ஊற்றும் வருமா வராதான்னு நினைப்பேன் நீங்கள் ஃபஸ்ட்டு தோசை ஊற்றும் போது கல் நல்லா சூடியேறிட்டால் வெங்காயத்தில் வந்து நல்லா தேய்ச்சி விட்ருங்க சும்மா ஒரே ஒரு ட்ராப் மட்டும் எண்ணெய் சேர்த்து தேய்ச்சா போதும் அதே மாதிரி கல் வந்து நல்லா காயணும் தோசைக்கெல்லாம் நம்ம எந்த அளவுக்கு மெலிஸாக ஊற்றினாலும் சூப்பராக இருக்குங்க தோசை வந்து பாருங்க நான் வந்து நைஸாக ஊற்றிருக்குறோம் தோசை பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கோல்டன் கலரில் நல்லா சூப்பராக வந்துருக்கு பாருங்கள் தோசை இப்போ நம்ம சட்னியோடு சேர்த்து தோசையை சாப்பிட்டு பார்க்கலாம் சூப்பரான சிறுதானிய தோசை வந்து ரெடி ஆகிடுச்சு இப்போ சட்னியோட சட்னியோடு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஒரு அருமையான சிறுதானிய தோசையும் கார சட்னியும் செஞ்சிட்டோம் நம்ம எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் நான் சாப்பிட்டு பார்க்குறத விட நான் சொன்ன அளவு இதே மாதிரி நீங்களும் போட்டு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொன்னால் தான் எனக்கு சந்தோஷம் நம்ம சாதம் சாப்பிட்றதும் தோசை இட்லி சாப்பிட்றதும் ஒரே அளவு தான் ஏன்னா அரிசியில் தான் செய்கிறோம் அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி வந்து சிறுதானியத்தோடு செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தி கண்டிப்பாக நீங்களும் சிறுதானிய தோசை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள்